அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, இயற்கையை கணித்திட என்றுமே முடியாது. இயற்கையின் கணிப்பு என்றுமே தவறாது. இயற்கையின் கணிப்பு என்றுமே தவறாது. இயற்கையை கணித்திட எவராலும் முடியாது. இயற்கையின் கணிப்பு என்றுமே தவறாது. இயற்கையை கணித்திட எவராலும் முடியாது. விஞ்ஞான உலகத்தில் எல்லோரும் வாழ்ந்தாலும், விஞ்ஞான உலகத்தில் எல்லோரும் வாழ்ந்தாலும் வியந்தேதான் பார்க்கின்றோம் விபுலத்தில் நடப்பதனை. விஞ்ஞான உலகத்தில் எல்லோரும் வாழ்ந்தாலும் வியந்தேதான் பார்க்கின்றோம் விபுலத்தில் நடப்பதனை. இயற்கையை படைத்தது இறைவன்தான் என்பதனால், இயற்கையை படைத்தது இறைவன்தான் என்பதனால் இவற்றின் ஆற்றலும் இதுவரையில் புரியவில்லை. இயற்கையை படைத்தது இறைவன்தான் என்பதனால் இவற்றின் ஆற்றலும் இதுவரையில் புரியவில்லை. சரியாக கணக்கிட்டு சிறப்பாகச் செய்தாலும், சரியாக கணக்கிட்டு சிறப்பாகச் செய்தாலும் புரியாமல் நடக்கிறது புவியெங்கும் ஏதேதோ. சரியாக கணக்கிட்டு சிறப்பாகச் செய்தாலும் புரியாமல் நடக்கிறது புவியெங்கும் ஏதேதோ. இயற்கையே இறைவன்தான், இயற்கையே இறைவன்தான் என்று சிலர் கூறினாலும், இயற்கையே இறைவன்தான் என்று சிலர் கூறினாலும் இயற்கையே அழிக்கின்றார் இவ்வுலகில் சில பேர்கள். இயற்கையே இறைவன்தான் என்று சிலர் கூறினாலும் இயற்கையே அழிக்கின்றார் இவ்வுலகில் சில பேர்கள். இயற்கையின் சீற்றத்தை இவ்வுலகம் தாங்காது. இயற்கையின் சீற்றத்தை இவ்வுலகம் தாங்காது. செயற்கையால் கூட எதிர்த்திடவும் முடியாது. இயற்கையின் சீற்றத்தை இவ்வுலகம் தாங்காது. செயற்கையால் கூட எதிர்த்திடவும் முடியாது. இயற்கையை துன்புறுத்தி அதில் இன்பம் காணாமல், இயற்கையை துன்புறுத்தி அதில் இன்பம் காணாமல் இயற்கையை இறைவனாக என்றென்றும் மனம் நினைத்து இயற்கையுடன் இணைந்து இன்புற்று நாம் வாழ்ந்தால், இயற்கையுடன் இணைந்து இன்புற்று நாம் வாழ்ந்தால் இன்னருளை பெற்றிடலாம் இவ்வுலகில் எல்லோரும். இயற்கையுடன் இணைந்து இன்புற்று நாம் வாழ்ந்தால் இன்னருளை பெற்றிடலாம் இவ்வுலகில் எல்லோரும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.